இப்போ நான் சொல்ல போறது வந்து நம்ம சோல் எப்படி ஜேர்னி ஆகுது அண்ட் இந்த சோல் ஜேர்னியில நம்ம எப்படி ப்ரோக்ரஸ் ஆயிட்டு போகிறோம்னுட்டு நான் சொல்ல போறேன். கொஞ்சம் இப்போ நம்ம எல்லாருமே வந்து இந்த எர்த்துக்கு வரோம், ஓகேங்களா? எர்த்துன்றது வந்து நமக்கு தெரிஞ்ச டைமென்ஷன். ஸோ நான் எர்த்தை பற்றி பேசுகிறேன். ஸோ எர்த்துக்கு வரும்போது வந்து இனிஷியலாக வரும்போது வந்து நம்ம நியூ சோலாக வருவோம். நியூ சோலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்பீரியன்சஸுமே இருக்காது. ஸோ இங்கே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுவோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக மட்டும்தான் நம்ம இன்கார்னேட்டே பண்ணியிருக்கோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு வந்து ப்ரோக்ரஸ் கொடுக்க போகுது. அண்ட் இந்த சோல் வந்து பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பேரண்ட்ஸ் கூட அக்ரிமெண்ட் போட்டுடுமா, பேரண்ட்ஸ் கூட அண்ட் அவங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல வளரணும் எல்லாமே வந்து அக்ரிமெண்ட் முன்னாடியே போட்டுடுமா. போட்டுட்டு தான் இந்த சோல் வந்து பூமிக்கே இன்கார்னேட் ஆகுமா. ஸோ அப்போ வந்து சில சோல்ஸ் வந்து பயந்துட்டு திரும்ப போயிடும். ஓகே, அந்த ஃபியர் என்ற ஃபேக்டர் வந்து அதிகமாக இருக்கும்போது இங்கே வந்துட்டு திரும்ப போயிடும். வந்து கொஞ்ச நாள் அந்த மதர்ஸ் ஓம்பில் இருக்கும்போதே வந்து திரும்ப போயிடும். ஸோ அந்த சோல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்கேரேஜ் அந்த மாதிரி எல்லாம் ஆகுது. பேரண்ட்ஸும் சரி சோல்ஸும் சரி ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டு தான் இங்கே பூமிக்கு வராங்க. ஸோ பூமிக்கு வரும்போது என் சோல் முதல்ல சூஸ் பண்ணிடும், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்சஸ், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன், இந்த மாதிரி பேரண்ட்ஸ் இப்படி இருந்தாதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு தேவையான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னுட்டு முன்னாடியே எல்லாமே நம்ம ப்ரீ டிசைன், நம்ம தலையெழுத்துன்னு சொல்லுவோம். பட் நம்ம தான் நம்மளத எழுதிக்கிறோம், ஓகேங்களா? அதை நம்ம ப்ரீ டிசைன் பண்ணிட்டு இந்த சோல் இங்கே வருது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கெயின் பண்றதுக்கு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது கெயின் பண்ணும்போது அதுக்கு ஃப்ரீ will அன்னிட்டு ஒன்று இருக்கு. ஃப்ரீ வில்னா சுயமா அது சிந்திச்சு அதோட எக்ஸ்பீரியன்ஸை மாத்திக்கணும்னா மாத்திக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, சரிங்களா? அந்த ஃப்ரீ வில்ல யாருமே இன்டர்ஃபியர் ஆக மாட்டாங்க. ஸோ இந்த சோல் வந்து முன்னாடியே கம்ப்ளீட்டா நம்மளோட ஒவ்வொரு நிமிஷமுமே செட் பண்ணிட்டு தான் இங்க வரோம், சரிங்களா? ஸோ இந்த ஜேர்னில வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம என்ன டிசைட் பண்ணியிருக்கோமோ அதை தான் இங்கே அனுபவிக்கிறோம், அதுதான் நம்ம இங்கே எக்ஸ்பீரியன்ஸாக கெயின் பண்றோம். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து இந்த சோல்ஸ் ஜேர்னில வந்து எங்கேயுமே வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் பண்றது இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தான் அதெல்லாம் சூஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். குட் ஆர் பேட் ரெண்டுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அன்னிட்டு தான் வந்திருக்கும். முதல்ல இன்கார்னேட் ஆகும்போது குரூப் சோல்ஸா இன்கார்னேட் ஆகும். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பயத்தோட வராங்கன்னா அந்த சோல்ஸ் வந்து குரூப் சோலா வரும். குரூப் சோலா வரும்போது ஒரே சோல் வந்து மல்டிபிள் இதுவா ஸ்ப்ரெட் ஆயிட்டு பிரிஞ்சிருக்கும். சோல்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் மினரல் கிங்டம்ல ஸ்டார்ட் ஆகும். மினரல் கிங்டம்ல ஹையஸ்ட் வந்து அந்த ஜெம்ஸா வரும். அதுக்கப்புறமா பிளான்ட் கிங்டம்ல வரும், அதுக்கப்புறமா அனிமல் கிங்டம்ல வரும், அதுக்கப்புறமா ஹியூமனா இவால்வ் ஆகும். இந்த சோலோட ஜேர்னி வந்து இப்படி இவால்வ் ஆயிட்டே போகும். எப்போ அவங்களுக்கு வந்து ஹியூமன் கிட்ட இருந்து ஃபியர் போகுதோ அப்போ அவங்க ஹியூமனா இவால்வ் ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து one part of journey. Again இந்த சோல்ஸ் வந்து பேபி சோலா இருக்கும், யங் சோலா இருக்கும், மெச்சூர்ட் சோலா இருக்கும், அந்த மாதிரி ஓல்ட் சோலா இருக்கும். இந்த ஹியூமன் பர்த்ல பாத்தீங்கன்னா பேபி ஒரே ஃபேமிலியில வந்து you can find baby சோலும் இருப்பாங்க, யங் சோலும் இருப்பாங்க, மெச்சூர்ட் சோலும் இருப்பாங்க, ஓல்ட் சோலும் இருப்பாங்க. இது ஒரே ஃபேமிலியில நீங்க பார்க்க முடியும். ஒரு ஃபேமிலிக்கு ஒருத்தங்க வந்து அவங்க அட்வைஸ் பண்ணா அது கரெக்டா இருக்கும்னா அது கொஞ்சம் மெச்சூர்ட் சோல் இல்லை ஓல்ட் சோல் லெவலுக்கு அவங்க போயிட்டு இருக்காங்கன்னு இதாக இருக்கும். ஸோ அவங்க கிட்ட நம்ம ஒப்பீனியன் கேட்கும்போது அது வந்து நல்லா கரெக்டான இதுல லீட் ஆகுறது வந்து. ஸோ அந்த சோல் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ஜென்மால நீட்டு இல்லை, மீன்ஸ் நிறைய இன்கார்னேஷன்ஸ்ல அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி கெயின் பண்ணி கெயின் பண்ணி இங்க வந்திருப்பாங்க. சோல்ஸ் ஜேர்னில வந்து குழந்தைங்களுக்கு நீங்க ஒவ்வொரு இதுவா சொல்லி கொடுப்பீங்க. Those are all the experience. அவங்க வந்து சின்ன சின்னதா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வச்சுட்டு திரும்ப அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி அவங்களுக்கு சில இன்ட்யூஷன்ஸ் ஞானம் எல்லாம் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க டெசிஷன்ஸ் எடுப்பாங்க. ஒவ்வொரு ஆக்ஷன் என்ன பண்றாங்களோ அதுக்கு பேர் வந்து கர்மான்னு சொல்றாங்க. இந்த கர்மா பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எத்தனை இன்கார்னேஷன்ஸ் அன்னிட்டு இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணாலுமே, நீங்க எது பண்ணாலுமே அது வந்து கர்மா அன்னிட்டு வரும். கர்மானா குட், கர்மானா பேட், அந்த மாதிரி ரெண்டுமே இல்லை. நீங்க பண்றதுதான் கர்மா. ஸோ நீங்க என்ன பண்றீங்களோ அதை வந்து கான்சியஸா உங்க மைண்ட்ஃபுல்னஸோட பண்ணீங்கன்னா it will not become a karma for you. ஏன்னா நீங்க கரெக்டா அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி அதை பண்றீங்க. ஸோ இந்த சோல்ஸ் வந்து அவை கொஞ்சம் கொஞ்சமா ரியலைசேஷன் பாத்துல போயிட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது வந்து அது ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டா, ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் ஓரியன்டா போகும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு ஒரு பர்டிகுலர் திங்ல வந்து அது மாஸ்டரி ஆகும். யூனிவர்சல் ட்ரூத் எல்லாம் புரிஞ்சுட்டு அதை பத்தின மாஸ்டரி ஆகும். ஸோ இது எல்லாமே வந்து சோலோட ஸ்டேஜஸ். ஸோ இந்த சோலோட ஸ்டேஜஸை வந்து நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக உங்களுக்கு எடுத்துட்டு போறேன். சோல், எந்த ஒரு சோலோட பேசிக் பர்பஸ் வந்து எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தாலுமே அது ஃபுல்லா என்ஜாய் பண்ணி வரதுக்கு, அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்றதுக்கு தான் வருது. பட் இங்க வந்த பிறகு நமக்கு ஈகோன்ற ஒண்ணு வந்துடுது. ஸோ ஈகோனால என்ன ஆகுதுன்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம என்ன பண்றோம்னா துக்கம், சந்தோஷம் அப்படி எல்லாத்தையுமே நம்ம ரெண்டு ரெண்டா பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஓகே, இதெல்லாம் நல்லது, இப்படி இருந்தா கெட்டது, அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறோம். எப்ப நம்ம அந்த மாதிரி பிரிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்ப வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஜாய்ஃபுல்லா இல்லாம, சந்தோஷமா இல்லாம, பிளிஸ்ஃபுல்லா இல்லாம என்ன ஆகுதுன்னா உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திட்டு வருத்தப்பட்டுட்டு அப்படி உங்களோட லைஃப் டைமை நீங்க ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து இது இப்படி பண்ணா பாசிட்டிவ், இப்படி பண்ணா நெகட்டிவ், அப்படி எல்லாம் வந்து நம்ம பிரிச்சு நம்மளே நம்மளே தண்டிச்சுட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஆக்ஷன் இன்னைக்கு பண்றோம்னா அந்த ஆக்ஷனை வந்து நம்ம ஃபுல்லா என்ஜாய் பண்ணி பண்ணோம்னா so that will not be a karma. Okay, so நீங்க அந்த ஆக்ஷனை வந்து வருத்தத்தோட இல்லை, நீங்க இங்க ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க, பட் உங்க மெமரிஸ் வந்து வேற எங்கேயோ என்னவோ பண்ணிட்டு இருக்குன்னா, ஸோ நீங்க அந்த டைம்ல அந்த ஆக்டிவிட்டியில நீங்க இன்வால்வ் ஆகலை. நம்ம வந்து ப்ரெசன்ட்னா ஒரு கிஃப்ட். ஓகே, இந்த ப்ரெசன்ட்ல இருக்கிறதான் நம்ம விருப்பப்படணும். நம்ம என்ன பண்றோம்னா வாலண்டியரா என்ன பண்றோம்னா நம்மளை நம்மளே தண்டிச்சுக்கிறோம், பாஸ்ட்டை பத்தி ரெக்ரெட் பண்ணி இல்லை ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு. ஃபியூச்சர் இனிமே தான் வரப்போகுது, பாஸ்ட் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. நம்ம அங்க போய் அங்கேயே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா இன்னைக்கு இப்போ யாரு வாழுறது? இப்ப நீங்க மெடிடேட் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களோட இது வந்து தாட்ஸ் எல்லாமே வந்து குறையும். நீங்க வந்து இன்னர் ரெஃப்ளெக்ஷன் மீன்ஸ் உங்களுக்குள்ள என்ன இருக்குன்றதை பார்க்க ஆரம்பிப்பீங்க. நீங்க ஏன் இங்க வந்தீங்க, what is your purpose of life? எல்லாருக்குமே ஒரே பர்பஸ் ஆஃப் லைஃப் இல்லை, உங்களோட பர்பஸ் என்னன்றது வந்து நீங்க கண்டுபிடிப்பீங்க. ஸோ இப்போ Meditation பண்ணும்போது இந்த சோல் வந்து என்ன ஆகுதுன்னா, எந்த ஒரு டைப் ஆஃப் சோலுமே Meditation பண்ணலாம். அந்த Meditation ரொம்ப கஷ்டம் ஒன்றும் இல்லை. உங்களோட மூச்சை வந்து நீங்க கவனிக்கிறது. இந்த மூச்சு வந்து ஏன் கவனிக்கிறோம்னா, நீங்க பிறந்ததுல இருந்து உங்களோட டெத் வரையும் எது உங்க கூடயே வருதுன்னா, உங்க பேரண்ட்ஸ் வரமாட்டாங்க, இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் வரமாட்டாங்க, இல்லை உங்களோட ஸ்பௌஸோ இல்லை எனி ஆஃப் the ரிலேஷனோ வரமாட்டாங்க. உங்க பிரெத்து தான். நீங்க பிறந்தப்ப ஆரம்பிச்சு உங்களோட கடைசி நிமிஷம் வரைக்கும் மூச்சு நின்றுடுச்சு, மூச்சு போயிடுச்சு அப்படிதான் சொல்லுவாங்க கடைசி நிமிஷத்துல. ஸோ இந்த எல்லா ஸ்டேஜ்லுமே உங்க கூடயே இருக்கிறது வந்து உங்களோட பிரெத் மட்டும்தான். அது வந்து நீங்க கவனிக்கிறீங்களோ இல்லையோ அது பாட்டுக்கு நடந்துட்டே இருக்கும். நீங்க நான் இப்பதான் மூச்சு இழுக்க போறேன், இப்ப மூச்சு விட போறேன் அப்படி வந்து நீங்க சொன்னாலும் சொல்லலையானாலும் அது பாட்டுக்கு அதோட வேலையை செஞ்சுட்டே இருக்கும். ஸோ மூச்சு வந்து எப்பயுமே அது ப்ரெசன்ட்லேயே தான் இருக்கும். அதனால நீங்க மூச்சை கவனிக்கும் போது, Meditation ல நீங்க மூச்சை கவனிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களோட தாட்ஸ் எல்லாமே குறைஞ்சு நீங்களும் ப்ரெசன்ட்லேயே வருவீங்க. நீங்க எதுல அட்டென்ஷன் அதிகமா கொடுக்குறீங்களோ அது வந்து உங்களுக்குள்ள நிறைய நிறைய வளரும். இப்ப நீங்க வந்து Meditation ல அட்டென்ஷன் கொடுக்குறீங்கன்னா உங்களோட மைண்ட் வந்து ஓகே, நம்மள யாருமே கவனிக்கல, நம்ம ஏன் கூட தேவையில்லாம பண்ணிட்டே இருக்கணும்னுட்டு அது பாட்டுக்கு சைலண்ட் ஆகும். நீங்க வந்து அந்த மைண்டுக்கு வந்து தாட்ஸ் ஃபுட்டு கொடுத்துட்டே இருக்கீங்க. உங்களோட தாட்ஸ் தான் அதோட ஃபுட்டு. நீங்க அதை கொடுக்க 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 அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா கொழுத்து நல்லா ரெடியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? ஏதோ ஒண்ணு கொண்டாந்து உங்களுக்கு அட்டாக் பண்ணி அதை உங்களை துக்கப்படுத்திடும். இல்லை ஏதோ துக்கத்துல இருக்கீங்களா, இன்னும் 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 அந்த இன்ஸ்டன்சஸ் எல்லாம் கொண்டு வரும். அதாவது நீங்க யோசிச்சு பார்க்கலாம், ஜஸ்ட் கண்ணை மூடி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிகர் தான் இருந்திருக்கும். ரெண்டு பேர் பேசிட்டே இருந்திருப்பீங்க, ஒரு சின்ன ட்ரிகர் ஆயிருக்கும். அப்ப நீ அன்னைக்கு அப்போ அந்த டைம்ல இப்படியெல்லாம் பண்ணல, நான் உனக்காக இதெல்லாம் பண்ணல, அந்த மாதிரி எல்லாம் நிறைய தாட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து போட்டுக்கிட்டே இருக்கும். இது என்னன்னா அதை சாப்பிட்டு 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 கொளுத்துட்டே இருக்கு. அது போடுற பாம்ஸை வந்து நம்ம என்ன பண்றோம்னா நம்ம டைஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து உங்க மைண்ட் இல்லை, நீங்க வந்து உங்க பாடி இல்லை, அண்ட் நீங்க வந்து சோல். அதை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இந்த சோல் வந்து இந்த பாடி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அது வந்து இந்த வேர்ல்டுக்கு வந்திருக்கு. நம்ம ஸ்கூல் போற மாதிரி ஸ்கூல்ல நம்ம என்ன பண்ணுவோம், காலையில இருந்து ஈவினிங் வரையும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுவோம், ஏதோ ஒன்று கற்றுப்போம். அந்த கற்றுக்கிறத வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவோம், நாலேஜ் சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி இந்த சோலும் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்க வந்திருக்கு. அண்ட் எப்போ இந்த ஸ்கூல் நீங்கள் ஸ்கூலில் அப்படியே அங்கேயே இருக்க மாட்டீங்க, ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துடுவீங்க. அதே மாதிரி எப்போ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் போதும் அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போ நம்மளும் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். இந்த பூமி வந்து நம்ம வீடு இல்லை. Okay, we are temporary visitors here. So அதை வந்து எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் என்ன பண்றோம்னா இங்க வந்து நம்ம பர்மனன்ட் அன்னைக்கு நினைச்சிட்டு எல்லாமே எனக்கு வேணும், என் ஜென்ரேஷனுக்கு வேணும், அந்த மாதிரி எல்லாம் நம்ம சேர்த்து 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 வைக்கிறோம். ஸோ இந்த சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க செல்ஃபிஷ் ஆறீங்க, உங்களுக்கு தெரியாமலே நீங்க வந்து ஜெல்லஸ் ஆறீங்க, அண்ட் உங்களுக்கு தெரியாமலே நீங்க மற்றவங்களுக்கு ஹார்ம் நினைக்கிறீங்க. இதெல்லாமே வந்து வேணாம்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்றதை வந்து நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இந்த ஜேர்னில மெயின் வந்து நீங்க யாருன்றது நீங்க புரிஞ்சுக்கிறது தான். ஒன்ஸ் நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்குள்ள எந்த ஒரு காம்படிஷனுமே இருக்காது, எந்த ஒரு பழி வாங்குற குணமுமே இருக்காது, அண்ட் எந்த ஒரு செல்ஃபிஷ்னஸ் எனக்கு வேணும் முதல்ல எனக்கு, என் ஃபேமிலிக்கு, என் பசங்களுக்கு, அப்படி அது வராது. ஓகே, அதுக்கு பதிலா என்ன மலரும்னா உங்ககிட்ட செல்ஃப்லெஸ் லவ். எப்படி நீங்க உங்களை பார்த்துப்பீங்க, எப்படி உங்களோட உடம்ப பார்த்துப்பீங்க, எப்படி உங்களோட பசங்களை பார்த்துப்பீங்களோ அதே மாதிரி எல்லாருக்குமே அதே லவ் கொடுப்பீங்க. ஸோ அதை வந்து Meditation ல நீங்க இருக்கும்போது உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்க மெடிடேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு காஸ்மிக் எனர்ஜி உள்ள போயிட்டே இருக்கும், நல்லா ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகும். மதர் தெரேசா இவங்களை சொன்னா எல்லாருக்குமே எப்படி இருக்கும், செல்ஃப்லெஸ் லவ்னா அவங்க நினைச்சிருந்தா அவங்களோட அவங்களோட லைஃப்பை வேற மாதிரி வாழ்ந்திருக்கலாம், நம்மள மாதிரி லைக் எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்லி வாழ்ந்திருக்கலாம். பட் அவங்க வந்து கம்ப்ளீட்டா அவங்களோட லைஃப்பை வந்து செல்ஃப்லெஸ்ஸாக கொண்டு போய் மற்றவங்களுக்கான சேவையை பண்ணாங்க. ஒரு ஆள் வந்து அவங்க கையில துப்புனாங்க இவங்க டொனேஷன் கேட்க போகும்போதுன்னுட்டு. ஸோ அதையுமே வந்து அவங்க லவ்வோட தான் வாங்கினாங்க. ஸோ உன்கிட்ட இது இருக்கு, நீ கொடுக்குற, ஓகே அப்படின்னு அந்த அக்செப்டன்ஸ் வந்து அவங்களுக்கு நேச்சுரலாகவே வந்தது. மேபி அவங்க வந்து ரொம்ப old soul or matured soul. Physical பாடியில் எனர்ஜி ஃப்ளோ நிறைய இருக்கும். இந்த எனர்ஜி ஃப்ளோனால என்ன ஆகும்னா உங்களுக்கு டிசீஸ் அன்னைக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாமே கிளியர் ஆகுது. நெக்ஸ்ட் உங்களோட மென்டல் பாடியில் என்ன என்ன இருக்கோ அதெல்லாமே கூட கிளியர் ஆகுது. ஓகே, இதெல்லாம் கிளியர் ஆகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்குள்ள ஒரு கடவுள், உங்களுக்குள்ள அந்த சோல் இருக்காங்கல்ல, அந்த சோலோட கனெக்டிவிட்டி உங்களுக்கு ரொம்ப அதிகமாகும். அந்த சோல் கூட நீங்க நல்லா பேச ஆரம்பிப்பீங்க. அந்த சோல் வந்து நத்திங் பட் உங்களோட இன்ட்யூஷன். உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று காதுல சொல்ற மாதிரி எனக்கு ஏதோ ஒன்று சொல்லிச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாமே இன்ட்யூஷன்.